அரியலூரில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பிறந்தநாள் விழா நிதிநிலை விளக்க பொதுக்கூட்டம். அரியலூர் அண்ணா சிலை அருகில் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் 71வது பிறந்தநாள் விழா மற்றும் நிதிநிலை விளக்க பொதுக்கூட்டம் தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தலைமை கழக தேர்தல் பணிக்குழு செயலாளர் இள புகழேந்தி மற்றும் திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச.அ. பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்கிற பொழுது 2021 கொரோனா என்கிற கொடிய நோயில் ஆட்சி பொறுப்பை ஏற்றார்கள். அப்படி ஆட்சி பொறுப்பை ஏற்கிற பொழுது 2011 21 பத்தாண்டு காலம் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி. அந்த பத்தாண்டு காலத்தில் ஆறாண்டு காலம் முதலமைச்சராக ஜெயலலிதா இருந்தார்கள். பன்னீர்செல்வம் ஓராண்டு காலம், பழனிசாமி நான்காண்டு காலம் என்று பத்தாண்டு காலம் தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்பேற்ற அம்மையார் கட்சி பழனிசாமியை 2021இல் இந்த மக்கள் தூக்கி எறிகிற பொழுது தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை பற்றாக்குறை 6 லட்சம் கோடி கடன். 6 லட்சம் கோடியில் கடனோடு பொறுப்பேற்ற கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கொரோனா என்கிற கொடிய நோயில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 5000 ரூபாய் நிவாரண நிதி கொடுங்கள் என்று கேட்டார்கள். காரணம், இவர் கலைஞரின் பிள்ளை, தானாடாவிட்டாலும் தன் தசையாடும் என்கிற உணர்வோடு எதிர்க்கட்சி தலைவராக கேட்ட பொழுது நமது டாக்டர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் என்றால், தமிழ்நாட்டில் கொரோனா வராது, கோவணம் என்கிற கச்சையில் நான் பிடித்து கட்டி போடுவேன், எதிர்க்கட்சி தலைவர் கொரோனாவை கண்டு பயப்படுகிறாரா என்று சட்டமன்றத்தில் கேட்டார். நடுநிலையாளர்களுக்கு, பத்திரிகையாளர்களுக்கு, ஏன் இன்னும் சொல்ல போனால் தாய்மார்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். நம்மிடத்தில் இருக்கிற ஞாபக மறதியும் நன்றியின்மையும் காரணமாகத்தான் இன எதிரிகள் இன்றும் நம்மை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். துரோகத்தால் நாம் வீழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளை சிதைப்பதற்கு திசையெட்டும் இனப்பகை கூட்டம் இன்றைக்கு கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. ஆகவே நீண்ட இடைவெளிக்கு பிறகு தலைமையில் எனக்கு வாய்ப்பு மறுத்தப்பட்டாலும் நம் அண்ணன் தமையனுடைய பிள்ளை போக்குவரத்து கழகத்தினுடைய அமைச்சர் நம்பிட்டு பிள்ளை சிவசங்கர் அவர்கள் கொடுத்திருக்கிற வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொண்டு உரையாற்ற விரும்புகிறேன். சிந்தனையை கிளறிவிட விரும்புகிறேன். சிந்தித்து பாருங்கள். 2021இல் ஆட்சி பொறுப்பு இருக்கிற பொழுது கொரோனா என்கிற கொடிய நோய், ஆட்சி பொறுப்பில் இருந்த எடப்பாடி கொரோனா நிவாரண நிதி கொடுக்கவில்லை. வீட்டில் இருங்கள், விழித்திருங்கள், தனித்திருங்கள் என்று தத்துவத்தை சொன்னார்கள். மத்தியிலே இருக்கிற மோடி மணியாட்டுங்க, கை தட்டுங்க, விளக்கேத்துங்கன்னு சொன்னார். ஆனால் கலைஞரின் பிள்ளை என்பதனாலே தானாடாவிட்டாலும் தன் தசையாடும் என்கிற உணர்வோடு ஆட்சி பொறுப்பேற்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்ற அதே மேடையில் கொரோனா நிவாரண நிதி 2,15,00,000 குடும்ப தலைவிகளுக்கு ஒரே கையெழுத்தில் இந்திய ஒன்றியத்தில் 36 மாநிலங்களில் 140 கோடி மக்கள் பாதிக்கப்பட்ட இந்தியாவில் தமிழ்நாட்டில் வாழ்கிற 2,15,00,000 குடும்ப தலைவிகளுக்கு கொரோனா நிவாரண நிதி வழங்கிய ஒரே ஆட்சி நமது கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலினுடைய ஆட்சி ஒன்றுதான். அதனுடைய தொடர்ச்சியாக 6 லட்சம் கோடி கடன் இருந்தாலும் பொறுப்பேற்று 2,15,00,000 குடும்ப தலைவிகளுக்கு 4000 ரூபாய் கொரோனா நிவாரண நிதி கொடுத்த இந்த ஆட்சி இரண்டாவது கையெழுத்தாக இருக்கிற ஓடுவதற்கு தகுதியற்ற 20,000 பேருந்துகள். அந்த நிலையில் மோடி ஆட்சியில் 100 ரூபாய் டீசல். ஆனால் அருமை தாய்மார்களே, நடுநிலையாளர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட மாடல் ஆட்சியை, கலைஞரின் பிள்ளை அண்ணன் ஸ்டாலினின் ஆட்சியை குறை சொல்லக்கூடியவர்களை பார்த்து கேட்கிறேன். இவ்வளவு நெருக்கடி நிலையிலும் இன்றைக்கு 4,04,00,000 குடும்ப தலைவிகள் 30 மாதத்திலே ஆண்டு மாதத்திற்கு 1000 ரூபாய் மிச்சப்படுகிற விடியல் பயணத்தை தந்த ஆட்சி நமது கழக தலைவருடைய ஆட்சி, நமது அமைச்சர் நம் வீட்டு பிள்ளை சிவசங்கர் அவர்கள். எவ்வளவு அற்புதமான திட்டங்கள். அது மாத்திரமா, இன்றைக்கு தாய்மார்கள் இருக்கிறீர்கள். இந்த தாய்மார்களுக்கு தலைவர் கலைஞருடைய ஆட்சியிலே எல்லோருக்கும் வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுத்தோம். எல்லாரும் வாங்குனீங்களா? வண்ண தொலைக்காட்சி பெட்டி வாங்குறவங்க எல்லாம் கையை தூக்குங்க, நல்லா கையை உயர்த்துங்க. அந்த தலைவர் கலைஞருக்கு நன்றி தெரிவிப்பதோடு கையை தட்டி பாராட்டுங்க தாய்மார்கள். கலைஞரை கேட்கட்டும், வங்க கடற்கரையில் உறங்கிக் கொண்டிருக்கிற அந்த தங்க தலைவனுடைய திட்டங்கள் எல்லாருக்கும் வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுத்தோம். அவருடைய பிள்ளை 10 ஆண்டுகள் கழித்து ஆட்சி பொறுப்பேற்று 6 லட்சம் கோடி கடன் மத்தியில் இருக்கிற மோடி ஆட்சி மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய GST வரியை கொடுக்காத நிலையில் கூட செப்டம்பர் 15ஆம் தேதி 2023 பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1,20,00,000 குடும்ப தலைவிகளுக்கு இந்திய ஒன்றியத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தாய்மார்களுக்கும் 1000 ரூபாய் மாதா மாதம் பணம் வருதா? பணம் வரவெல்லாம் கையை தூக்குங்க. அந்த தலைவருக்கு இன்றைக்கு பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 5 மாசமாக மாதம் 1000 ரூபாய் வந்துட்டு இருக்கு. கட்டுன புருஷன் பணம் தர மாட்டான், பெத்த புள்ள கேட்டா வாய மூடி என் பொண்டாட்டி கேட்டுட்டு இருக்காம்பா. ஆனால் இன்றைக்கு கலைஞரின் பிள்ளை அந்த தலைவர் வண்ண தொலைக்காட்சி பெட்டியை கொடுத்தார். அவரின் பிள்ளை நம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் இன்றைக்கு மகளிர் விடியல் மகளிர் உரிமை தொகையை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டம் தொடர வேண்டும். இந்த திட்டம் தொடரணும்னாதான் நீங்க என்ன செய்யணும்? இந்த திட்டம் தொடரணும். மாசம் இன்றைக்கு 1000 ரூபாய் என்றால் ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு வருது? 12,000 ரூபாய். இந்த ஆட்சி தொடர்ந்துகிட்டே இருந்தா உங்களுக்கு மாதா மாதம் 1000 ரூபாய் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதா மாதம் 1000 ரூபாய் வரணும்னா மத்தியில் இருக்கிற மோடி ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். முடிவு கட்டுகிற நாட்கள் இன்னும் 50 நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. எண்ணப்படுகிற அந்த 50 நாட்களில் நாம் எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது 2019 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதியை வெற்றி பெற்றிருக்கிறோம். அன்றைக்கு நம் வீட்டு பிள்ளை சிவசங்கர் சாதாரண மாவட்ட செயலாளர், இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர். 40ஐயும் நாம் வெற்றி பெற வேண்டும். அது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி. அன்றைக்கு 4000 வாக்குகள் என்றால் இன்றைக்கு சொல்லுகிறேன் 4 லட்சம் வாக்குகளில் வெற்றி பெற வைத்தாக வேண்டும். காரணம், இன எதிரிகள், இனப்பகை கூட்டம், சனாதான கூட்டம் ஒரு நூறாண்டு காலம் தந்தை பெரியாருடைய உழைப்பை, பேரறிஞர் அண்ணாவின் உழைப்பை, முத்தமிழறிஞர் கலைஞரின் உழைப்பை, உழைப்பின் அவருடைய தத்துவத்தால் அங்கலமங்கலமாக வளர்ந்திருக்கிற தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கிற உயரங்கள், கல்விகள், பாடசாலைகள், விண்ணமுட்டுகிற மருத்துவமனைகள், உலகத்தரம் வாய்ந்த தார் சாலைகள், விடியல் பயணம் செய்கிற கட்டணமில்லாத பேருந்து பயணம் என்று இந்த திட்டங்களுக்கெல்லாம் மூடி மோடி மூடி மறைக்க பார்க்கிறார், அழிக்க பார்க்கிறார். அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு வாக்காளர்களிடம் இருக்கிறது. அது மாத்திரமா, அண்ணன் இளம் புகழேந்தியனுடைய நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இருந்தாலும் ரெண்டே செய்தியை சொல்லி முடிக்கிறேன். இன்றைக்கு தாய்மார்களுக்கு, நம் பிள்ளைகளுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். புதுமை பெண் திட்டத்திலே முதல் தலைமுறையாக படிக்கிற பெண் பிள்ளைகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டது. அந்த திட்டத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த நிதிநிலை அறிக்கையில் இப்பொழுது ஒரு புதிய திட்டம் வந்திருக்கிறது. தமிழ் மகன் என்கிற பெயரிலே ஆண் பிள்ளைகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற திட்டம் வந்திருக்கிறது. ஒன்றை நான் சொல்லி கேட்கிறேன், நடுநிலையாளர்களை பார்த்து கேட்கிறேன். நான் படிக்கிற பொழுது 1965-70இல் வெறும் 3 ரூபாய். நான் ஒரு ஆசிரியருடைய மகன், என் தந்தையார் ஒரு ஆசிரியர். 3 ரூபாய் கட்டண 3 ரூபாய், அது என்ன, அது கட்டண பீஸா? அந்த 3 ரூபாய் கட்ட முடியாது, ஆண்டுக்கு 3 ரூபாய் கட்ட முடியாது. அதனால் கல்வி மறுக்கப்பட்டது, கட்டுரை நோட்டு வாங்க முடியாது. ஆனால் இன்றைக்கு படிக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாம் இலவசமாக கொடுத்து பட்டப்படிப்பு படிக்கிறவன் இந்த நாகரிக உலகத்தில் அவன் வாழ வேண்டும், தன்மானத்தோடு வாழ வேண்டும். பெற்றோர்களுக்கு சுமையாக இருக்கக்கூடாது. குடும்ப தலைவிக்கு தாய்க்கும் தந்தைக்கும் அந்த பிள்ளையின் படிப்பால் அவர்களுக்கு கோபம் வந்துவிடக்கூடாது, அதனால் சுமை ஏற்பட்டு விடக்கூடாது என்று தாய் உள்ளத்தோடு கலைஞரின் பிள்ளை கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் 140 கோடி மக்கள் வாழ்கிற இந்திய திருநாட்டில் 36 மாநிலத்தில் தமிழ்நாட்டில் படிக்கிற நம் தமிழ் மகளும் தமிழ் மகளுக்கு மட்டும்தான் மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற திட்டம் தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் இருக்கிறது. நான் கேட்கிறேன், மத்தியில் இருக்கிற மோடி, இங்கே இருக்கிற எடப்பாடி, அதற்கு இருக்கிற ஒரு உள்பாடி அண்ணாமலை, இவர்களெல்லாம் மோடி செய்திருக்கிற ஒரு திட்டத்தை சொல்ல முடியுமா? ஆகவே இந்த மோசடி கூட்டத்திற்கு, சனாதான கூட்டத்திற்கு, காவி பயங்கரவாத கூட்டத்திற்கு பெண்கள் படிக்கக்கூடாது, பெண்கள் அடுப்பூதுவதற்கு மட்டும்தான் தகுதியானவர்கள் என்று சொல்லுகிற அந்த கொள்கையை நிலைநிறுத்துகிற கூட்டத்திற்கு முடிவு கட்ட வேண்டும். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் கழகத்தின் சார்பில் யார் போட்டியிட்டாலும் அந்த வேட்பாளர் தமிழ்நாடு, புதுவை உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற வேட்பாளர்களில் சிதம்பரம் நாடாளுமன்ற வேட்பாளர் நம் வீட்டு பிள்ளை சிவசங்கருடைய ஆதரவோடு அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்கிற வரலாறை உருவாக்குவோம். கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலினுடைய பிறந்த நாளை இல்லந்தோறும் கொண்டாடுவோம், கொண்டு போய் சேர்ப்போம். அதே போல நிதிநிலை அறிக்கையை கிடைத்திருக்கிற இந்த திட்டங்களை எல்லாம் நாம் பயன்பெறுவோம். அந்த திட்டங்கள் தொடர்ந்து கிடைத்திட, தமிழ்நாடு வளம் பெற்றிட, இன எதிரிகளிடமிருந்து தமிழினமும் தமிழ் மொழியும் காப்பாற்றிட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மோடி ஆட்சியின் 10 ஆண்டு கால மோசடிக்கு முடிவு கட்டுவோம். நல்லாட்சி விடியட்டும், இந்திய கூட்டணி வெல்லும். 543 நாடாளுமன்ற தொகுதிகளில் நாம் தான் வெற்றி பெறுவோம். எந்த பொய் உரைக்கும் பரப்புரையும் தகர்த்து தமிழ்நாடு இது சுயமரியாதை மண், அண்ணா மண், கலைஞர் மண், பெரியார் மண் என்கிற வரலாற்றை உருவாக்குவோம் என்று சொல்லி உரையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி மகிழ்ச்சி, வணக்கம்.